சிம்பிளா உன் பாவம் மன்னிக்கப்படணும்னா சிம்பிள் காரியம் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அநேகர் சொல்லி இருக்கலாம், உன் பாவத்தை விட முடியாது, உன் மகன் இவ்வளவுதான், உன் வீட்டுக்காரன் இவ்வளவுதான், அநேகர் சொல்லியிருக்கலாம். ஆனா நீ ஒரே ஒரு காரியம் செஞ்சா போதும். இந்த பைபிளை நீ ஜெபிக்க ஜெபிக்க, அவரோடு இருக்க இருக்க, இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க, நிச்சயமாகவே கர்த்தர் உன்னோடு பேசுவார். நிச்சயமாக உன் பாவம் முழுவதும் கழியப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. சிறு வயதிலிருந்தே உன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு. உன் பிள்ளைங்க படிச்சு டிகிரி வாங்கினாலும் அது வேல்யூ இல்லை. ஆனா இதை எப்ப படிக்கிறானோ, கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் இத படிச்ச அநேகர் இன்னைக்கு பெரிய பெரிய ஜாதிகள் மத்தியில உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆமென். இத படிச்சதுனால்தான் அநேகர் உயர்ந்திருக்காங்க. உன் பிள்ளைகளை நீ படிக்க சொல்லும் போது, உன் கணவனை படிக்க சொல்லும் போது, நிச்சயமாக உன் பிள்ளை, உன் குடும்பம் எல்லாம் உயரும். ஆமென், அல்லேலூயா. உன் பாவம் தானாலே களையப்படும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால இன்னைக்கு கர்த்தராகிய நாமத்தினால சொல்லுகிறார், இதை நீ ஜெபி, இதை நீ படிப்பாய் என்றால், கர்த்தரை ஜெபிப்பாய் என்றால் உன் பாவம் எல்லாம் கழியப்படும். ஆமென்.